இப்போ சோழிப்பிரசன்னம் பார்க்க போகிறோம். ரெண்டு பேருக்கு போட்டி. எப்படி ரெண்டு பேருக்கு போட்டி? இவர் நான் பார்ப்பேங்கிறாரு, அவர் நான் தான் முத வந்தேங்கிறார். இல்லை, தப்பு சொல்லலையா, பார்த்தாரேன். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ரைட்டா? அப்படியா? வரமாட்டோம்ல. நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சக்கூடாது. நமக்கு கால நேரம் இருக்காது. ரைட்டா? நாளை காலையில் ஒரு தொழில் இருந்தால் நம்ம அங்கே போயிடுவோம். இது மனிதனுடைய இயல்பு. நான் சொல்ல உண்மையாக பொய்யா? உலகத்தில் வெட்டித்தனமாக பிழைச்ச முதல் நான் தான். அந்த ஜோசியத்துக்காண்டி வாழ்க்கையில் அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. நீங்கள்லாம் உண்மையிலே ஒரு யோகக்காரங்க. நாங்கள் உலகம் பூரா சுற்றி படித்ததை ஒரு இடத்துல உட்காந்து முருகன் எப்படி உலகத்தை சுற்றி வந்தாலும் அப்படி நான் சுற்றி வந்தேன். நீங்கள் பிள்ளையார் மாதிரி ஞானப்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், கலையை மதிப்பவன் எங்கிருந்தாலும் காலில் விழுந்து சென்று படிப்பான். கலையை படிக்க நினைக்காமல் கலையை தெரிந்து கொள்ள நினைப்பவர்கள் தன்னை நோக்கி வரணும்னு நினைப்பாங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? தன்னை நோக்கி வரணும்னு நினைப்பாங்க. இதுதான் உண்மை சாஸ்திரம். யாருனாலும் சரி, முதல்ல இதில் ஒரு சோழி எடுத்து உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்டு வைங்க. யார் வேணாலும் எடுங்க. ஒரு சோழி எதுக்கு தனியாக போட்டிருக்கேன்? இந்த எடுத்திருக்கேன்ல.
கட்டத்துல.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த அப்பா நினச்சிக்காத. யார் கூட வேணாலும் விளையாடுங்க. ஆனால் என்கிட்ட ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் அதுக்கு இறைவன் ஒரு நாலு தடவை உன்னை குனிஞ்சு உக்குவோட வச்சுட்டானா, மணியை தூக்கி போட்டு ரெண்டு தடவை குனிஞ்சு, இதெல்லாம் ஒரு சகுனம். நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இறைவன் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். நீங்கள் எந்த ஊர்? அய்யலூரா? அப்போ மணப்பாறை துரைசாமிக்கு தெரிஞ்சவராக தானே இருப்பார். ஆ, நீங்களா? சரி. இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது மகர லக்கணம். மகர லக்கணத்தில் இப்போ சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கார்? ஜோசியம் படிச்சிருக்கீரா படிக்கலையா? ஆ, யார்கிட்ட படிச்சீங்க முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் jothidam எந்த குருகுலத்தில் படிச்சீங்க? இல்லை எந்த வள்ளலார் சன்மார்க்க சங்கம்? அங்கே ஜோசியம் சொல்லி கொடுக்குறாங்களா? எந்த ஊரில் சொல்லி கொடுக்குறாங்க?
சரி, இப்போ உங்களுக்கு லக்கணத்திலே சுக்கிரன் உட்காந்துருக்கார், வாக்கு ஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கார், மூணுல முயற்சி ஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கார், அஞ்சில் குரு உட்காந்துருக்கார், வக்கரப்பட்டு உட்காந்துருக்கார், ஆறில் ஒன்றும் கிடையாது, ஏழில் செவ்வாய் நீசம், ஏழில் செவ்வாய் நீசம், ஒம்போதில் சந்திரன் கேது. சரியா? பத்தில் ஒன்றும் கிடையாது, பதினொன்று புதன், பன்னிரெண்டு சூரியன் மறைவு. லக்கணத்துக்கு பன்னெண்டில் சூரியன் மறைகிறார். சனியோட லக்கணத்துக்கு பன்னெண்டில் சூரியன் மறையலாமா? மறையலாம். ரைட் தானா? மறைய. உங்கள் பேர் என்ன?
பூபேஷ் கண்ணன்.
பூபேஷ் கண்ணன். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
jothidam தான் முடியல.
முழு நேர தொழில். இதுவரையும் எத்தனை வருஷமாக பார்க்குறீங்க? இருபது வருஷத்துக்கு மேலே பார்க்குறீங்க. அந்த ஊரில் அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அந்த ஏரியாவில் உங்களுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். சரியா? இதில் ஒரு கை சோழி எடுத்து வைங்க, ஒரு கை சோழி எடுத்து வைங்க, வைங்க கீழே கீழே. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் ரெண்டாம் பாதம் உங்களுக்கு வந்திருக்கு. மகம் ரெண்டாம் பாதம். அஸ்வினி மூக மகம் மூலம்லாம் கேதுவோட நட்சத்திரம். சந்திரனோட கேது இருக்குது. சந்திரனோட கோச்சாரப்படி இன்னைக்கு பிரசன்னத்தில் கேது வந்திருக்கு. அது அந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வந்திருக்கு. சரியா? அப்போ உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைகள், உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கா? இருக்குது. அஞ்சில் குரு இருக்கிறதுனால ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. அடுத்து ஒம்போதில் போய் சந்திரன் கேது இருக்குது. மனைவி என்ன செய்கிறாங்க?
மனைவி வந்து கூட இல்லைங்க.
இப்போ நான் கேட்ட கேள்வி எதுக்கு உன்னைய மடக்குன்னு போய் புரிஞ்சுக்கோ. சந்திரனோட கேது ஒன்பதாம் இடத்துல.
நீங்க தாராளமா சொல்லலாம். நீங்க மறைச்சி சொன்னீங்க, தாராளமா சொல்லலாம்.
இல்லை மறைச்சி சொன்னால் நல்லா இருக்கும் நம்ம சோசிய கிளைக்கு. நான் கொஞ்சம் அகராய் குடிச்சுவேன், பேச விடுன்னு சொல்லிட்டீங்கன்னா என் வாய் சும்மா இருக்காது. நான் சொல்கிறேன் உனக்கு புரியுதா? இப்போ மனைவியும் நீங்கள் மனைவியும் குடும்பமும் நீங்கள் ஒன்றாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி, தனித்தனியாக இருக்கீங்க. இது எத்தனை வருஷம் ஆச்சு?
அதான் அஞ்சாறு வருஷத்துக்கு
அஞ்சாறு வருஷத்து ஆச்சு. ஆம்பளை பையன் யார் கூட இருக்கான்?
அவங்க அம்மாவோட
சரி. பெண் குழந்தை இருக்கா? இல்லை, ஒரே பையன்தான். சரி. இப்போ உங்களுடைய இடம் இடம் சார்ந்த இடம் இப்படி லேசாக சரிவாக இருக்கா?
லேசா சரிவா இருக்கு.
ம்
அவன் இப்படி இந்த நீளத்துல
ஆ அந்த நேரத்தில் தான் கேட்குறேன். அப்படி லேசாக சரிவாக இருக்குது.
நீளத்துக்கு பள்ளமா
சரியா கடவுளை? இப்போ நமக்கு குடும்பம் வருமா வராதா? சரியா? உங்கள் கேள்வி என்ன? உங்கள் கேள்வி என்ன? குடும்பம் வருமா வராதா? ஒன்று, இப்போ வந்திருக்க மகரத்துக்கு சுக்கிரன் அதில் இருக்கான். சுக்கிரன் அதில் இருக்கான். விருச்சிய சுக்கிரனும் மகர சுக்கிரனும் மிக ஒரு டேஞ்சரஸ் கர்வ்ஸ், அபாயகரமான வளைவுகள். ம விருச்சிய சுக்கிரன் இருந்தால் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே கொஞ்சம் தாம்பத்திய உறவுக்கு கஷ்டப்பட்டுரும். ரைட்டா? மகர சுக்கிரன் என்பது நமக்கு சுகர் வந்துடலாம், நோய் பாதிக்கலாம், இல்லைன்னா உடல்நிலை பாதிப்பு வரலாம், இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள், சந்தேகமான உணர்வுகள் எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம், கைவிடு. ஆசைப்பட்டு வந்தது ரொம்ப பெரிய. விருச்சிய சுக்கிரன் மகர சுக்கிரனை பற்றி பேசியிருந்தேன் அந்த யூடியூப்பில். ஒருத்தன் எனக்கு பதில் போடுறான், நான் ஐம்பது அறுபது பேரை செனாச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேற அப்படின்னா. ஆஹா, பழனியா ஊர். உடனே ஃபோன் போட்டேன். அங்கே ஒருத்தர் இருக்கார், நல்ல மனுஷன், மலையடிவாரத்தில் இருக்கார். அவரை கூப்பிட்டு என்னண்ணே இந்த மாதிரி ஒருத்தன் நமக்கு யூடியூப்பில் போட்டிருக்கான் அப்படின்னு. தம்பி அவனுக்கே கிட்னி வேலை செய்யாமல் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான், நீ வேறு அவனை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கேன்னாரு. நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம ஆளுங்க என்னென்ன கிசும்பெல்லாம் செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஐயாவுக்கு சொல்கிறேன், வாழ்க்கை என்பது உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே சரியில்லை. ரெண்டரை ஆண்டுகள் தான் நீங்கள் கல்யாணம் முடித்து திருப்தியாக இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை தான். சரிதானா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் உங்களுடைய நிலவரம், மனசுக்குள்ள குழப்பம், மனசுக்குள்ள குழப்பம், அண்டர்ஸ்டாண்டிங் பத்தாது, அண்டர்ஸ்டாண்டிங் பத்தாது. அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? நம்மளுடைய மனசு ஒன்றுக்கு ஒன்று ஒத்து போகவில்லை. அப்போ ராகு கேதுகள் நட்சத்திரத்தில் யாராவது உங்கள் வீட்டில் பிறந்தாங்களா? உங்கள் மனைவியோ நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ?
எங்க மனைவி வந்து மகன்
மக நட்சத்திரம். சரியா? அங்கே வந்து கும்பத்தில் பாம்பு நிற்கிது. ஒன்று தெரிஞ்சுக்கங்கடா, நீங்கள் ஜோசியம் பார்க்கும்போது என்கிட்ட சொல்லும் போது சொன்னீங்கன்னா நான் வச்சு என்ன பொருள் கொடுக்குறேனோ அதில் அந்தந்த கிரகத்தை காட்டிக்கிட்டே இருக்கும், நீ பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், டக்கு டக்கு டக்குன்னு. அப்போ மக நட்சத்திரம். அப்போ மக நட்சத்திரங்கிறனால கேது அங்கே இருக்குது, சந்திரனோட கேது. இப்போ மாமனாருக்கு சொத்து இருக்கா?
மாமனாருக்கு வந்து பணம் தான் இருக்கு.
பணம் இருக்குல்ல, வீடு கழுதிய. ஆ சரி, ரைட்டு.
இப்பதான் வீடு கட்டுறாங்க.
பையனுக்கு எத்தனை வயசாச்சு?
பையனுக்கு வந்து பதினேழு வயசு.
சரி, பையனுக்கு என்ன நட்சத்திரம்?
பையனுக்கு வந்து சதங்க.
சதய நட்சத்திரம். நான் கேட்டது சரியா போச்சா? ராகு கேது நட்சத்திரத்தில் யாராவது இருக்காங்களா? ஐயா என்ன நட்சத்திரம்?
ஐயா education கவர்மெண்ட்.
இல்லை உங்களை கேட்குறேன், மரியாதையாக கேட்டேன் ஐயா, நீ வேற.
நானா நான் jothidam தானே.
ஆ ஏ நட்சத்திரத்தை சொல்லுங்க.
பூராடம் பூராடம்
பூராடமா? பூராட நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் ஒரு மனுஷன் கல்யாணம் முடிக்கலாமா?
அது அவங்க வேணாம்னு சொன்னாதான்
வேண்டான்னு சொன்னால் கேட்கணும்ல. நீ ஆறே முக்கால் அரைங்காலம் பிடிச்சி போய் அலைஞ்சா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஜோசியரை கட்டிக்கிட்டேன்.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தியா, ஜோசியத்தில் என் மருமக்க ரெண்டு பேரும் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் கட்டியிருக்கேன், எவ்வளோ அகராதி இருக்கும் எனக்கு. இப்போ தான் சொல்கிறேன், பூராடம் நட்சத்திரமும் மகம் நட்சத்திரமும் பொருத்தக்கூடாது.
பொருத்தம்
மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம்.
இந்த நட்சத்திரம் பழத்தை
பத்தாவது நட்சத்திரம்
பத்தாவது கர்ம நட்சத்திரம்.
கர்ம நட்சத்திரம். ஒரே ஒரு வார்த்தை, இதை வெளியே சொல்லக்கூடாதியா. என் மனைவி கூட பிறந்த தங்கச்சி மக நட்சத்திரம். ஒரு பூராட நட்சத்திரத்துக்காரனுக்கு கட்டி கொடுக்க போகிறாங்க. என் மாமனார்கிட்ட சொல்கிறேன். அப்போ நான் சொல்கிறது தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி. கட்டி கொடுக்காதையா, ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க, இல்லை சூசைட் பண்ணிடுவாங்க என்ன. என் மனைவி சொன்னா, நீங்கள் பேசாமல் இருங்க, அவங்க சொல்கிறத யாரும் நம்ப மாட்டாங்க, எதுக்குன்ட்டா. கடைசியாக அவள் அப்படி இறந்த பிறகு தான் என் மாமனார் ஒத்துக்கிட்டார். இன்றைக்கி அந்த குழந்தைகளும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதைத்தான் இவருக்கும் சொல்கிறேன், பூராடத்துக்கும் மகத்துக்கும் பொருத்தலாமான்னு கேட்டிங்கன்னா, அந்த சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கான்? மகரத்தில். நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சுட்டீங்களா? எந்த பிரசனமும் பொய் சொல்லாது, எந்த பிரசனம். சரி, ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் வீட்டை பொறுத்தவரை மணிங்கிற பேரில் யாராவது இருக்காங்களா?
அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் கமலம், என் பேர் ரூபேஷ் கண்ணன், மனைவி பேர் மேகலா, என் மகன் பேர் சபரிவேலுங்கிற அஸ்வின்.
சரி சரி, ஆ இருக்கட்டும், நல்லா கண்ணன் தான். ஆ அஸ்வின்
அஸ்வின் அஸ்வின் தான் கூப்பிடுவோம்.
வீட்டில் போய் நல்லா யோசித்து பார்த்து, சுப்பிரமணினா யார், மணிங்கிற பேருக்காரன் யார் இருக்கான் அப்படின்னு யோசிச்சு பாரு. குழப்பமே அவனுக்குள்ளே தான். ரைட்டா? ம் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். பௌர்ணமி தோறும் பௌர்ணமி தோறும் பௌர்ணமி அன்னைக்கு முழு என் பௌர்ணமி வருதுல ஒவ்வொரு மாதமும்,
பௌர்ணமி பௌர்ணமி வருதாங்க.
அன்னைக்கு மாரியம்மன் கோயிலில் போய் கொடிமரத்துக்கு முன்னாடி விளக்கு போடுங்க.
கொடிமரத்து மா மாறினா டவுன்ல இருக்குங்க.
ஆ ரைட், அங்கே தான் போகணும். கொடிமரத்தில் போய் விளக்கு போடுங்க. பூ இருபத்தி ஏழு மல்லிகைப்பூவை கொண்டு போங்க. அந்த சுக்கிரன் அதுக்கு தான் கட்டுப்படுவான். பூராட நட்சத்திரத்துக்கு கல்யாணம் முடியாதனால மாரியம்மனுக்கு மல்லிகைப்பூ வாங்கி போட்டாலே கல்யாணம் முடிஞ்சிடும்.
சாமி அதை ஒத்துக்க கூடாதுங்க. நான் பார்க்குறேன், முடிஞ்சா பார்க்குறேன். கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நான் செய்ய முடியும். நான் இங்கே சொல்லிட்டு அங்கே போய் செய்யலைன்னா சிக்கல்.
சரி, அப்புறம் எப்படி தான் மனைவியை
இல்லை இல்லை, கடவுள் அனுகிரகம் தான் நான் செய்யணும்.
அல்ல அது சொல்லப்பா, எப்படி நம்ம மனைவியை இப்போ ஒன்றும் நான் கேட்குறது ரைட்டா தப்பா?
இல்லை இல்லை, ரைட்டு. இல்லை ரைட்டுங்க. எதுங்க சொல்லிடக்கூடாது, செய்வேன்னு சொல்லிடக்கூடாது.
நான் சொல்லலம்மா. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் விடை சொன்னது சரி, சரியா?
இல்லை ரைட்.
வேற என்ன விஷயம் வேணும்?
வேற வந்து தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
அது ஒரு நாளைக்கு நேரம் வாங்க, ரைட்டா?
நேரம் நேரம்.
வந்து பணம் கட்டி பார்க்கணும். இது வந்து நம்ம ஒரு சொல்லி கொடுக்குறோம். கலையை ஐயாவும் படிச்சிருக்கீங்க, நானும் படிச்சிருக்கேன். இப்போ நான் சொன்னதில் எந்த விதமான கருத்து மாறாட்டம் கிடையாது. சரியா? ரைட். இங்கே வாமா, நீ ஒன்று எடுத்து வை. பாவம் வந்தவங்களை பார்க்க சொல்லி.